சுவையான சத்தான இனிப்பு நெல்லிக்காய் மிட்டாய் சர்க்கரையே சேர்க்காம வீட்டில் செஞ்சது. இதுக்கு வந்து பெரிய சைஸ் நெல்லிக்காவாக எடுத்துக்கோங்க. நான் 6 எடுத்திருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ஃபோர்க்கால் எல்லா பக்கமும் இந்த மாதிரி குத்தி விட்டு கொடுங்க. இது மாதிரி குத்தி விட்டு அப்புறமா தனித்தனியாக பிரித்து எடுத்துருங்க. இந்த இதழ்களை கொட்டையை தனியாக எடுத்துருங்க. இப்போ ஒவ்வொரு இதழும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கு. ஏன்னா பெரிய நெல்லிக்காய். அதை வந்து ரெண்டாக இந்த மாதிரி நான் கட் பண்ணி லேசாக கட் பண்ணியிருக்கேன். சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஆறின அப்புறமா மூழ்கிற அளவுக்கு தேன் விட்டுக்கோங்க. 3 நாள் ஊறணும். தினமும் கிளறி கொடுங்க. இப்போ 3 நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி சுருங்கி இருக்குது. இப்போ இந்த தேன் இந்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் ஒரு தட்டில் மாற்றி எடுத்துகிட்டு லேசான துணியால் மூடிக்கோங்க. தூசி விழாமல் வெயிலில் வச்சுக்கோங்க. வெயில் இல்லைன்னா ஃபேன்லேயும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிஞ்சின தேனை வந்து ஒரு பாட்டிலில் விட்டு கொஞ்சம் லெமனும் விட்டு தண்ணியை விட்டிங்கன்னா ஜூஸ் ஆகிடும், நல்லாயிருக்கும். இப்போ 3 நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி வந்திருக்கு. இந்த பாட்டிலை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.